Wish you merry Christmas and happy new year. வணக்கம். Vikram vika சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. So Bigg Boss season eight எப்படி போயிட்டுருக்கு? ரொம்ப போரிங்காக போயிட்டுருக்கு. எல்லாம் ஒரே அழுகாட்சியாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தீபக் ஓகே, தீபக் தான் கொஞ்சம் செட்டிலாக பண்ணாப்புல. மற்றவங்க எல்லாமே வந்து ரொம்ப அழுகுறாங்க. அதுவும் மிஸ் மிஸ்ஸஸ் மஞ்சேரி இருக்காங்கல்ல, அவங்கள சுத்தமாக எனக்கு பிடிக்கல. சீரியஸாக சொல்லப்போனால் சுத்தமாக பிடிக்கல எனக்கு. அது ஸ்ட்ரைட்டாகவே அவனுங்க வந்து இப்போ அம்மா அப்பா கூட பேசிகிட்டு இருக்காங்க. சாரி, ஐ மீன் அம்மா கூட பேசிகிட்டு இருக்காங்க. அம்மாவோ தங்கச்சும் வந்திருந்தாங்க போல இருக்கு மிஸ் மஞ்சேரி. அப்போது வந்து பையன் வந்து தனியாக உட்காந்துட்டு இருக்கா. அவங்க இன்டென்ஷன் ஃபுல்லாக வெளியே எப்படி போர்ட்ரே ஆகிருக்கு, நெகட்டிவாக போர்ட்ரே ஆயிருக்கா, பாசிட்டிவாக போர்ட்ரேட் ஆயிருக்கா, இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி அப்புறம் எதுக்கு அழுகணும் கொள்ளணும், எனக்கு ஒன்றும் புரியலப்பா. ஒருத்தவங்க சீரியஸாக சொல்கிற, ரொம்ப நாள் கழித்து ஒருத்தவங்களை பார்த்தாங்கன்னா சந்தோஷம் தான் பார்க்கணும். எனக்குலாம் வரும், அழுக வராது. சீரியஸாக சொல்ல போனால் அழுக வராது, சந்தோஷம் தான் வரும். ரொம்ப நாள் கழித்து நம்ம பார்க்குறோம்ல, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் எப்படி அழுக வருதுன்னு தெரில. கேமராவுக்காக என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். அப்புறம் விஷால் அவங்க அப்பா வந்தாங்க, தீபக் அவங்க மிஸ்ஸஸ் வந்தாங்க, அவங்க சன் வந்தாங்க, அப்புறம் மஞ்சூரி ஃபேமிலி வந்தாங்க. அண்ட் then ஸ்பீஸ் விஷால், அப்புறம் வேறு யார் ஃபேமிலி, ராயா ரயான் ஃபேமிலி வந்தாங்க. So that's it. Thank you, thanks for வாட்சிங் அண்ட் thanks for subscribing. So மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கவுண்ட் ஏற்றி கொடுங்க. So thank you and once again merry Christmas and happy new year.